ஆ நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்கள் சார்.
ஆ கேடகம் ஆசிரியர் பேசுகிறேன், யூடியூப் ஆசிரியர்.
யார் யார் சார்?
கேடகம் யூடியூப் சேனல் ஆசிரியர் சார் பிரவீன்ராஜ். ஹாஸ்பிட்டலில் வந்து பேட்டி எடுத்தேன், கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை.
அப்படிங்களா? ஆ சரி,
அங்கே வந்து பேட்டி எடுத்தேன், ஞாபகம் இருக்கா? ஆ ஒன்றும் இல்லை, உங்கள் பேட்டியெல்லாம் பார்த்தேன், ரொம்ப பரபரப்பாக இருந்தது.
சரிங்க சார். சரி, சரிங்க சார். சரிங்க சார்.
ஆ இல்லை, தலை thalapathy vijay அவர்கள் தவெக தலைவரை எதிர்த்து போட்டியிட போகிறா அப்படின்லாம் போட்டிருந்தீங்க, பேசியிருந்தீங்க.
ஆமாம் சார்.
ஆமாம், எப்படி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதான் போட்டியிடுறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
நான் இப்போ நான் பேசுகிறேன் சார். நான் இங்கே கொஞ்சம் வெளியில் இருக்கேன்.
இல்லை, அதை நம்ம என்ன சார், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தானே நான் கேட்குறேன்.
நான் ஈவினிங் ஒரு
நான் என்னன்னா
அதான் அதான் ஆ
ஒரு சில விஷயங்கள் சார். ஏன்னா அவர் வந்து ஒரு படத்தில் இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு அவர் வந்து இப்போ மக்களுக்கு சேவை செய்ய போறேன்னு சொல்லி வராரு. நீங்க படத்துல காமெடி பண்ணிட்டு இருந்தீங்க, சரி, இப்ப நிஜத்திலே காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே, அதுதான் கேட்கிறேன்.
இல்லை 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 இல்லை, இதெல்லாம் இது இல்லை. ஸோ இது சீரியஸ் தான். எனக்கு நைட்டு கூப்பிடுங்க, நான் வெளியில் இருக்கேன்
ஏன்னா திரைத்துறையிலிருந்து வரக்கூடியவருக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கவில்லைனாலும், நீங்க ஏற்கனவே பாஜக தானே சார் இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு திமுகவுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
சார். இது வந்து நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன்ல, வெளியில் இருக்கேன். நீங்கள் நைட்டு கூப்பிடுங்க, பேசுவோம். சரியா?
பேசுவோமா? நிச்சயமா.
ஆ பேசுவோம் பேசுவோம்.
ஒரு நேர்காணலா எடுத்துக்குவோமா?
நேரில் வாங்க, ஃபோன்லலாம் வேணாம்,
நேர்காணலா எடுத்துக்குவோமா?
நைட்டில் வேணாம். நான் சொல்கிறேன் என்ன டைம் சொல்கிறேன், அப்போ பேசிக்குவோம்.
சரி.
நீங்கள் ஃபோனில் ஏதாவது பேசணுன்னா வாட்ஸ்அப் காலில் வாங்க. சரியா?
ஏன் ஏன் இதுல பேசக்கூடாது, தவறா?
சரி
ஒன்றும் இல்லை சார், நீங்க அந்த படத்துக்கு ப்ரமோஷனுக்காக பேசியிருந்தீங்களா என்ன? ஒரு தகவல் தான் கேட்குறேன், வேற இதுல படத்துக்கு ப்ரமோஷனுக்காக பேசுனீங்களா?
சார். நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் சரிங்களா?
நீங்க பதில் சொல்லுங்க சார். நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு சாமானியனா கூட உங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கிறேன், ஒரு மக்கள்ல ஒருத்தனா கூட ஒரு கேட்கிறேன், உங்க ரசிகரா ஒரு கேள்வி வைக்கிறேன்.
சரி, நீங்கள் ஏன் இவ்வளோ ஆதங்கப்படுறீங்க?
என்னன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரமோஷனா பேசுனீங்களான்னு கேட்கிறேன் நான்.
என்ன உங்களுக்கு
எனக்கு ஒரு இது தெரியணும், ஏன்னா பவர் ஸ்டார் சாரோடைய ரசிகன் நான், அப்படி ஒரு இதுவா கேட்கிறேன் நான்.
சார்? சார் இதில் ப்ரமோஷனுக்கு ஒன்றுமே இல்லை சார். நான் எதுக்கு ப்ரமோஷனா? எனக்கு எதுக்கு ப்ரமோஷனா? ஆ சார்.
power star சார்னாலே பெரிய ப்ரமோஷன் தான் எனக்கு தெரியும்.
ம்
அதனால சரி, நீங்க அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் பேசுனீங்களா இல்ல நிச்சயமாவே அவர் எதிர்த்து போட்டியிடக்கூடியதா இருக்கு?
ம்
ஏன்னா நிறைய விமர்சனங்கள் வந்து எப்படி வந்திருக்குன்னா, பவர் ஸ்டார் சார் வந்து வெளியே வந்து பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்லாம் வருது.
ஆமாம். ஆ
அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்குன்னு தான் கேட்கிறேன்.
ஏங்க ஏங்க அதெல்லாம் அப்படி வாங்குறதா இருந்தால் நான் பேசவே மாட்டேங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் யாருடைய இது இல்லை, நானும் சுயமாக பேசுகிறேன்.
ஆஹா,
இதில் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க.
இல்ல, ஜனநாயகத்துல எல்லாருக்கும் உரிமை இருக்கு சார், போட்டியிடக்கூடிய உரிமை இருக்கு, ஜனநாயகத்துல எதிர்குரல் தெரிவிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, கருத்து தெரிவிக்க உரிமை இருக்கு, அது பேசக்கூடியதுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு.
மனித ஆ ஆ ம்
அது உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ம்
ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாராகவும் காமெடி ஸ்டாராகவும் இருந்தவர் நீங்க, அதனால நான் உங்ககிட்ட கேட்கறேன். நீங்க சொல்லும் போது ஒரு பெரிய விஷயம் வருதுல்ல, அதுக்காக கேட்கறேன்.
ம் சரிங்க சார். சரிங்க சார். நான் வெளியில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கேன்.
ம்
இப்போ வந்து.
சரி.